சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ரவிமோகன் அவர்கள் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அப்படின்ற அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய தொடக்க விழாவை பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடி இருந்தாரு. அந்த விழாவே வந்து ஏற்கனவே ஒரு பெரிய கவனத்தை வந்து பெற்றிருந்துச்சு. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அந்த விழாவில் நடந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய அளவுல இன்றைக்கு இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. bhavana அவர்கள் அங்க அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளினியாக இருந்த bhavana அவர்கள் வந்து பல பேர்கிட்ட கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. அப்படி மைண்ட் கேம் அப்படின்ற ஒரு விஷயமாக அது ஒரு விளையாட்டா வந்து எல்லார்கிட்டையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி யோகி பாபு அவர்கள் கிட்ட கேள்வி எழுப்பினது தான் வந்து பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. அந்த காணொலியை கண்டிப்பா நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு சார்? முதல்ல அவங்க இந்த காரணத்தால சொல்லியிருப்பாங்க, இல்ல இவர் இப்படி சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது வச்சிருந்தாலும் அது ஜென்ரலா முதல்ல பார்த்த உடனே உங்களுக்கு போய் ரீச் ஆன ஒரு விஷயம்னா என்னது சார்?
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த மைண்ட் கேமே பார்த்தீங்கன்னா யோகி பாபு வந்து அட்டாக் பண்ணணுங்கிறதுக்காண்டி பிளான் பண்ணி பண்ண கேமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மைண்ட் கேமுங்கிற பேரில் வந்து யோகி பாபுட்ட போய் கேட்குறாங்க.
ம்.
bhavana என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது யோகி பாபு சாதாரணமாக சொல்கிறார். அப்படிதான் ஒரு பதில் அது சொல்கிறாரு.
ம்.
என்னென்னா, ஜெயம் ரவி வந்து என்னை வச்சு படம் எடுக்கிறாரு, இந்த படம் நல்லா வரணும் அப்படின்ற எண்ணத்தில் அதுதான் நான் சிந்தனை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா bhavana பதிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவர் தான் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்றாங்க.
ம்.
உடனே யோகி பாபுக்கும் கோவம் வந்துருச்சு. யோகி பாபு என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து நான் பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கும்போது, அதாவது வந்து இவரை உள்ள விடாத, இவருக்கு சேர் போடாத அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆள் கிடையாது, நான் உங்களை மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவர் அட்டாக் பண்ணி பேசுறாரு. அட்டாக் பண்ணி பேசினோன்னா bhavana அதை எதிர்பார்க்கல. bhavana என்ன நினைச்சாங்க, யோகிபா ஏதாவது காமெடியாக சொல்லுவார்னு நினைச்சாங்க. அவங்க டக்குன்னு அட்டாக் பண்ணி பேசினோன்னா டக்குன்னு ஷாக் ஆகி இல்லை இல்லை நீங்கள் நல்லவர் தான் அப்படிங்கிறாங்க. யோகி பாபு சொல்றாரு, ஏன் அதை நல்லா தான் சொல்றது, கொலாயடி சொல்ற மாதிரி சொல்ற அப்படிங்கிற மாதிரி யோகி பாபு சொல்றாரு. ஸோ அதை கேட்டுட்டு bhavana வந்து நல்லவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, மொத்தத்தில் இது பார்த்தீங்கன்னா அது வந்து bhavana அவங்களுடைய ஆட்டிடியூட்னால யோகி பாபுவை வந்து அட்டாக் பண்ணி பேசணுங்கிறதுக்காண்டி பேசின மாதிரியே தான் இருக்கு.
இது வந்து நட்பு, எங்களுடைய நாங்க இப்படிதான் வந்து பேசிப்போம், நாங்க வந்து பல ஆண்டு காலமாக நட்புல இருக்கிறோம், ஒரு தொலைக்காட்சியில வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதுல இருந்தே நாங்க வந்து இணக்கமா வந்து இருந்திருக்கோம், நாங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற அடிப்படையில நாங்க வந்து இப்படிதான் பேசிப்போம் அப்படின்னு அவங்க அதுக்கப்புறமா இன்ஸ்டாகிராம்ல வந்து அவங்களுடைய தரப்பு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது பெரிய சர்ச்சையாயிருச்சு. என்ன மாதிரி சர்ச்சையாயிருச்சுன்னா, bhavana பார்த்தீங்கன்னா ஒரு மேல்தட்டு வகுப்பை சார்ந்தவங்க.
ம்.
அவங்க வந்து யோகி பாபு வந்து இப்படி வந்து பொது இடத்துல அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, யோகி பாபு ஒரு சாதாரண மனிதர், அதாவது ஒரு சாமானியனா இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்த ஒரு மனிதர். ஸோ அவரை வந்து இவங்க வேணும்ட்டே அட்டாக் பண்ணி பேசுறாங்க, வேணும்ட்டே பொது நிகழ்ச்சியில வந்து கேவலப்படுத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சோசியல் மீடியால வந்து இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் வந்து bhavana வை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்கமும் தெரியும்னா bhavana மேல பெரிய கோவத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். சோசியல் மீடியா ஃபுல்லாவே இன்னைக்கு bhavana பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இதை bhavana வே எதிர்பார்க்கல. அவங்க நீங்க சொல்றீங்க, அதாவது வந்து நாங்க நண்பர்கள், நாங்க பொதுவாகவே இப்படிதான் பேசிப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, bhavana அந்த தொலைக்காட்சியில, பிரபல தொலைக்காட்சியில ஒரு விஜேவா இருக்கும்போது பெரிய உச்சத்திலையும் உயரத்திலையும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தாங்க, பாப்புலரா இருந்தாங்க. bhavana விஜே அப்படின்னா ஒரு பாப்புலரோட ஒரு ஆளுமையோட இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா vj bhavana விஜே bhavana ன்னு பேசுற அளவுக்கு ஒரு ஆளா இருந்தாங்க. ஸோ அப்படி அவங்க இருக்கும்போது சிவகார்த்திகேயன் அவர் பார்த்தீங்கன்னா அது இது இது நிறைய ஷோஸ் எல்லாம் வந்து அதே தொலைக்காட்சியில் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் அன்னைக்கு நடிக்க வரல, அவர் அப்பதான் பிரபலமாயிட்டு வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லொள்ளு சபா ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அதுல வந்து சந்தானம் வந்து ஸ்டாரா நடிக்கிறார் அந்த ப்ரோக்ராம்ல. அது வந்து ராம்பாலான்னு ஒருத்தர் இயக்குறாரு. ஸோ அந்த ராம்பாலா கிட்ட வந்து யோகி பாபு வந்து ஒரு உதவியாளர் மாதிரி இருக்காரு. அதாவது உதவி இயக்குனர் கிடையாது, உதவியாளர் மாதிரி இருக்காரு.
இயக்குனர்
கூட இருந்து எடுபடி வேலை பார்க்கறது அந்த மாதிரி இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது யோகி பாபு வந்து ராம்பாலாட்ட கேட்பார். என்ன கேட்பார்னா, சில நேரங்கள்ல அதாவது சார் இந்த இது நான் நடிக்கட்டுமா சார், அது நான் நடிக்கட்டுமா சார், இது எனக்கு கொடுக்குறீங்களா, இப்படி கேட்டு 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 தான் அன்னைக்கு வந்து வாய்ப்புகள் வாங்கிட்டு இருந்தார் யோகி பாபு. ஸோ ஒரு பக்கம் வந்து சிவகார்த்திகேயன் அவரும் வளராத நிலையில் இருக்காரு, இன்னொரு பக்கம் சந்தானம் அவரும் வளராத நிலையில் இருக்காரு, இன்னொரு பக்கம் யோகி பாபு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரை விட மோசமாக இருக்கார். அதாவது வந்து தொழில் ரீதியாக ஸோ ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த bhavanaங்கிறவ ரொம்ப ஆட்டிடியூடாக இருந்தவங்க. ஸோ அவங்க எப்படி வந்து யோகி பாபுவோட இவ்வளோ நட்பாக இருந்திருப்பாங்க? ஸோ அந்த காலத்தில் என்ன நடந்திருக்கும்னா, bhavanaவெல்லாம் பார்த்து யோகி பாபு கையை கட்டி நின்றுப்பார். அதாவது மேடம் சொல்லுங்க மேடம் அப்படின்னு நின்றுப்பார். இன்னைக்கு யோகி பாபு வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு காமெடியன் ஆயிட்டாரு, கோடிகளில் பணம் சம்பாரிச்சிட்டாரு. ஸோ முதல் வரிசையில் இவங்க வந்து என்னவா இருக்காங்க, அன்னைக்கும் விஜே இன்னைக்கும் விஜே, இன்னைக்கு ஒரு நெறியாளராக தான் இருக்காங்க. ஸோ இவங்க அதே நிலைமையில இருக்காங்க. நம்ம பார்த்து வளர்ந்த பையன், நம்ம அசால்ட்டா நினைச்ச பையன் இன்னைக்கு வந்து ஹீரோவா முதல் வரிசையில் உட்கார்றாரு. அந்த நிகழ்ச்சியை நம்மளே வந்து விஜே பண்ண வேண்டியிருக்கே, காம்பேர் பண்ண வேண்டியிருக்கே, அதாவது வந்து நம்மளே தொகுத்து வழங்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் காரணம். ஸோ அந்த எண்ணத்தை வந்து எப்படியாவது வெளிப்படுத்தி இவரை வந்து அசிங்கப்படுத்தணும், பொது வழியில அட்டாக் பண்ணணும், கேவலமா பேசி விட்டுறணும் அப்படிங்கிறதுனால அந்த மைண்ட் வாய்ஸுங்கிற ஒரு ப்ரோக்ராமை, அதாவது வந்து அவங்களே ஒரு நிகழ்ச்சி மாதிரி உருவாக்கி அது வந்து ஒரு கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு ஏட்டிக்கு போட்டியா பதில சொல்லி அவரை அசிங்கப்படுத்தினாங்க. அதுதான் உண்மை.
சார், இப்போ அவங்க வந்து என்னுடைய நண்பர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தா சிவகார்த்திகேயன் அவர்களும் அவங்களும் வந்து ஒரே ஷோவை தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. அதுல சிவகார்த்திகேயன் அவர்கள் bhavana அவர்களை பயங்கரமா கலாய்க்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அது மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பும் பெற்றது. அந்த அளவுக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்றது எவிடென்ட்டா தெரிஞ்சது சிவகார்த்திகேயன் மற்றும் bhavana அவர்களுடையது. ஆனா இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்கிறாரு, ஒரு பிரபலமான நடிகர், பெரிய நடிகரா இருக்கிறார். அவர்கிட்ட இந்த மாதிரி பேசுவாங்களா? ஒரு யோகி பாபு அப்படின்றப்போ இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிட்டாங்க. எல்லா நடிகர்கள்கிட்டயும் இந்த மாதிரி பேச முடியாது, இவங்க வந்து யோகி பாபு கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி பேசிட்டாங்க. அவருடைய ஃப்ரெண்ட் அப்படின்னா அப்ப சிவகார்த்திகேயன் கிட்டயும் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கலாமே, அப்படி ஏன் பேசல அப்படின்லாம் கேக்குறாங்க.
அவங்க வந்து bhavana வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடாக பிஹேவ் பண்ணுறாங்கம்மா, தொடர்ந்து ஆட்டிடியூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. அது நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. நேற்றுக்கு நடந்த ஷோலே பாருங்களேன், சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகராக இருக்காரு. 75 கோடி ரூபா படத்துக்கு சம்பளம் வாங்குறாரு. அவருக்குன்னு தனி ஆடியன்ஸ் ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை அவங்க அட்ரஸ் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, எஸ்கே சிவகார்த்திகேயன் அப்படின்னு தான் அவங்க அட்ரஸ் பண்றாங்க. பாத்தீங்களா இல்லையான்னு தெரில. ஸோ வந்து அன்னைக்கு வந்து எஸ்கே வந்து எப்படி பழகுனாரோ அன்னைக்கு இந்த மாதிரி இன்னைக்கு பழகணும்னு நினைக்கிறாங்க. தப்பு கிடையாதுமா. ஆனால் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பொது மேடைன்னு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட உறவு, தனிப்பட்ட நட்பு இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கமா தூக்கி வச்சுட்டு அந்த மேடைக்கான நாகரிகத்தோட நடத்தணும். இப்ப நீங்க ஒரு நெறியாளராக இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ரோக்ராம் இவங்க வந்து தொகுத்து வழங்கினதுக்கு bhavanaக்கு 8 லட்ச ரூபா கொடுத்துருக்கதா சொல்றாங்க. ஸோ 8 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க உங்களுக்கு அப்படின்னா ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, எத்தனையோ வந்து நெறியாளர்கள் இருக்காங்க, எத்தனையோ தொகுத்து வழங்குறவங்க இருக்காங்க. உங்களை எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அந்த ஷோவை நீங்க வந்து அழகா நடத்திட்டு போவீங்க, அந்த ஷோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டு போவீங்க அப்படிங்கிறதுனால தான், அந்த நெறியோட நடத்துவீங்க அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து 8 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மேடைக்கு வரும்போது, ஒரு தொகுப்பாளராக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, பொறுப்போடு நீங்கள் நடந்துக்கணும். அந்த பொறுப்பை தாண்டி நீங்கள் ஒரு வெளியில் வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது அது சர்ச்சையாக தான் செய்யும். இப்போ மிஸ்கின் வந்து அதாவது பாட்டில் ராதான்னு ஒரு ஆடியோ வெளியீட்டில் கண்ணாபுண்ணான்னு பேசினாரு, என்னென்னமோ பேசினாரு. அதெல்லாம் வந்து எப்படின்னா அவரோட வீட்டுக்குள்ள பேசிக்க வேண்டியதான், 4 செவத்துக்குள்ள பேசிக்க வேண்டியதான். ஒரு பப்ளிக்ல வந்து அப்படி பேசக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு பப்ளிக்கா நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த மேடையில அந்த நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நீங்க கடைபிடிச்சு தான் பேசணும். சிவகார்த்திகேயன் எவ்வளோ பெரிய நண்பராக வேணா இருக்கலாம், அதுக்காண்டி வந்து நீங்க கேவலமா பேசக்கூடாது. இப்போ யோகி பாபுலாம் என்னன்னா அந்த சிவகார்த்திகேயன் அளவு கூட கிடையாது, நம்ம வந்து வேணும்ட்டே சீப்பா பேசலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க பேசியிருக்காங்க. அந்த நோக்கம் தான் தெளிவா தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, யோகி வேற ஒரு சம்பவம் ஒன்று சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சம்பவம் சோசியல் மீடியால உலா வருது. அது என்ன அப்படின்னா, bhavana வந்து அவங்க வந்து தொகுத்து வழங்குற ஒரு விழாக்கு யோகி பாபு வந்து சீஃப் மினிஸ்டரா கூப்பிட்டதாகவும், யோகி பாபு வந்து அந்த அந்த விழாக்கு நான் வர முடியாதுன்னு மறுத்துட்டதாகவும், இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த விழாவில் வந்து யோகி பாபு வந்து இவங்க இப்படி அட்டாக் பண்ணதாகவும் சொல்றாங்க.
ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா யோகி பாபு மேலே ஒரு வன்மத்தோட வந்து பேசின மாதிரி தான் தோணுது.
ஓகே சார், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது வந்து ரவிமோகன் அவர்களுடைய ஒரு விழா, அதுல இது வந்து ஓவரா வந்து பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிடுச்சு. அந்த பர்பஸ் என்ன, அந்த விழாவினுடைய பர்பஸ் அப்படின்றப்போ அந்த இடத்துல ஒரு படங்கள் வந்து தயாரிக்கிறாரு, இயக்குனரா வந்து வரப்போறாரு, ஒரு விதமான புதிய பரிமாணங்கள்ல வந்து ரவிமோகன் வந்து தன்னை காமிக்க போறாரு. ஸோ அந்த விஷயங்களை தாண்டிலும் இந்த ரவிமோகனுடைய விழாவுல இவங்க இரண்டு பேருடைய பிரச்சனை பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிடுச்சு. இது அவருக்கு எந்த வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுக்கு முன்னாடி வேற சில விஷயங்கள் சொல்றேன். அப்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வெளியீட்டு விழா, இதை வந்து கஷ்டப்பட்டு எதுக்கு நடத்துறாங்க அப்படின்னா, இந்த படம் நம்ம தயாரிச்சிருக்கோம், இது எப்படியாவது ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கணும், ப்ரொமோட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஒரு தயாரிப்பாளர் வட்டிக்கு கடனை வாங்கி எப்படியாவது வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த ப்ரோக்ராமை பண்றாரு. வழக்கமாக இன்னைக்கு நடக்கிற ஆடியோ வெளியீட்டு விழாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அந்த ஆடியோ வெளியீட்டில் அந்த படத்தை பற்றி பேச வேண்டியதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாமல் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். அதாவது வந்து நம்ம மிஸ்கின் பேசின ஒரு மேட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யான்னு ஒரு தொகுப்பாளர், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ தொகுப்பு விழாவில் தொகுத்துட்டு இருக்கும்போது கூல் சுரேஷ் கொண்டு போய் அவர் அவங்க கிட்ட ஒரு மாலையை போடுறாரு, ரோஜா மாலையை கொண்டு போய் போடுறாரு. ஸோ இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? அதாவது வந்து ஒரு மேடை, அதில் வந்து அவங்க ஒரு தொகுப்பாளர், இவர் வந்து அவங்க ஒரு கெஸ்டாக இருக்காரு. ஸோ இந்த மாலையை தூக்கி ஒரு பொம்பளை கழுத்தில் போடலாமா, அதாவது ஒரு பெண் கழுத்தில் போடலாமா? அப்படி போட்டீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தரம் தாழ்ந்து இருக்கீங்க? அப்படி தரம் தாழ்ந்த ஆளுங்களை வந்து அந்த கெஸ்டாக கூட்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். இன்னைக்கு அதாவது வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மேடையில் வந்து பல பேர் வந்து வந்து உள்ளே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து பணம் வேற வாங்குறாங்க. இந்த மாதிரி வந்து விழாக்களில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது ஒன்று பெருசாக சர்ச்சையாக்கி விட்டுட்டு அந்த படத்தை பற்றி பேசணும், பேச்சு பொருளாக மாற்றணுங்கிறதுக்காண்டி பணத்தை வாங்கி வச்சு வந்து வாங்கிட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க. ஸோ அந்த அதே ஐஸ்வர்யாங்கிற பெண்மணி பார்த்தீங்கன்னா இன்னொரு விழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்தாங்க. அது அவங்களுடைய சுதந்திரம். இப்போ வந்து நீங்கள் ஏன் இந்த உடை போட்டிருக்கீங்கன்னு யாராலையுமே கேட்க முடியாது. ஆணுக்கு பெண் சமம் அப்படின்ற போது அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போட்டு வந்தாங்க. தவறான உடையோ இல்லை வந்து ஒரு எப்படி ஆபாசமான உடையோ கிடையாது. ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் தான் போட்டிருந்தாங்க. அதை ஒரு நிருபர் கேள்வி கேட்டார். அங்கே வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு பதில் ஒன்று சொன்னாங்க. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, வேற ஒரு விழாவில் வந்து அதே பெண்மணி ஐஸ்வர்யாங்கிறவன் அந்த நிருபருக்கு பதில் சொல்றேன்னு சொல்லி அங்கே போய் சண்டையை போட்டு பிரச்சனையாச்சு. அந்த தயாரிப்பாளர் வந்து பேய் மொழி முழிக்கிறார். அவர் என்னன்னா, ஐயோ நம்ம வந்து சின்ன படம் எடுத்திருக்கோம், ஏதோ ஒரு விழா நடத்தி இதன் மூலமா அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணலான்னு பார்த்தா இங்கே வந்து பெரிய கொலாயடி சண்டை மாதிரி போடுறாங்களே அப்படின்னு பயப்படுறாரு. எதுக்கு சொல்றேன்னா, நீங்க ஒரு பணம் வாங்குறீங்க, தொகுப்பாளர் அப்படின்னா என்னென்னமா, ஒரு பணம் வாங்குறீங்க, அந்த நிகழ்ச்சி தொகுக்கணும். தொகுத்து கொடுக்கும்போது அந்த நிகழ்ச்சியை வந்து மக்கள் வந்து முகம் சுளிக்காத அளவுக்கு தொகுத்து கொடுக்கறது தான் உங்க வேலை. அந்த வேலையை நீங்க ஒழுங்கா செய்யணும். அதுக்கு தான் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. அதை விட்டுட்டு கண்டதையும் கழுதையும் அங்கே போய் மேடையில் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் நிறைய வரதான் செய்யும். இப்போ ஜெயம் ரவி பற்றி கேட்டீங்க, அவரே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொண்டாட்டியால பிரச்சனை, அப்புறம் எங்கேயோ போய் கோவாவுக்கு போய் கெனிஷா அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையோடு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில படம் தயாரிக்க வந்திருக்காரு. ஸோ ஊரெல்லாம் கடன் வாங்கியிருக்காரு. ஸோ அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? அதாவது நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்திருக்கோம், படத்தை எடுக்க பூஜை போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தம் இல்லாமல் சண்டை போட்டுக்கிறாங்களேங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இருக்கும் ஒரு தயாரிப்பாளராக. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய மூஞ்சி பார்த்தீங்களா, அதாவது அவரோட முகத்தை பாருங்க, அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அவர் முகமே மாறி போச்சு, ஜெயம் ரவியோட முகமே. காரணம் என்னன்னா தயாரிப்பாளர்மா அந்த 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 விழாவை வந்து எதுக்காண்டி நடத்துறாரோ அந்த நோக்கத்திலேருந்து சிதஞ்சு போகுது அந்த விழா. அப்படி இருக்கும்போது அந்த வழி வந்து அந்த தயாரிப்பாளருக்கு இருக்கும்.
சார், சில பேர்லாம் வந்து சொல்றாங்களே சார், இப்ப படத்துல வந்து இந்த மாதிரி நெகட்டிவா போய் இந்த நேர்த்தியா வேற எதையாவது ஒண்ணு பண்றது மூலமா கூட படம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும், அதுக்காக வேணும்னே ஸ்கிரிப்ட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்றது கூட இருக்கு.
மற்ற
சோ அதுல ஒரு வகையா இது எப்படினாலும் மக்கள்கிட்ட போய் சேரதானே போகுது அப்படின்னு சொல்றாங்களே.
பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு தொகுப்பு ஒரு ஒரு விழாவை தொகுத்து வழங்க போறாங்கன்னா 90% ஸ்கிரிப்டட் தான். இப்படி தான் பண்ண போகிறோம், இப்படி தான் பேச போகிறோம், இந்த கெஸ்ட் வராங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு விட்டுட்டு வச்சுக்கிட்டு ஸ்கிரிப்ட் தான் பண்ணுறாங்க. ஸ்கிரிப்டட் தான், ஓகேவா? அந்த ஸ்கிரிப்டடில் சில விஷயங்கள் வந்து டக்கு டக்குன்னு பேச வேண்டியிருக்கும். ஒரு 10% வந்து ஸ்பேஸ் வந்து அந்த வர கெஸ்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க பேச வேண்டியிருக்கும். அப்படி பேசும்போது கூட நீங்கள் வந்து கவனமாக பேசணும், அதாவது பார்த்து பேசணும். ஏதாவது ஒரு வார்த்தையை தவறாக நீங்கள் விட்டுட்டீங்கன்னா டோட்டலாகவே வந்து அந்த விழாவே வந்து பெரிய லெவலில் வந்து சர்ச்சைக்குரிய விழாவாக மாறிடும். ஸோ அங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வர விழாக்களில் வந்து இந்த தொகுப்பாளர்கள் வந்து அவங்களுக்கான பொறுப்போடு நடந்துக்கணும்.
யோகி பாபு மற்றும் bhavana அவர்களுக்கு இடையே நடந்த பிரச்சனை குறித்து பல விஷயங்களை என்கிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.